Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So நம்ம இந்த வீடியோவில் Maths comment answer series பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கொஸ்டின் நம்பர் 10 பார்ப்போம். டிஐஜி என்பது 497 என்று குறிப்பிட்டால் 2556 என்பதை எவ்வாறு குறிப்பிடுவாய் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் டிஐஜி என்பது 497 அப்படின்னு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு ஆக்சுவலாக நீங்கள் Psychology TNUSRB எஸ்ஐக்கு Psychology படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ இதை பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆல்ஃபபெட்டில் டி வந்து fourth letter, I ninth letter, G வந்து செவன்த் லெட்டர். ஸோ அதை அப்படியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இங்கே ஆல்ஃபபெட்டில் பார்க்கும்போது செகண்ட் லெட்டர் வந்து பி, ஃபிஃப்த் லெட்டர் வந்து E, again fifth letter E, sixth letter வந்து F. So answer option C beef அப்படின்றது தான் ரைட் ஆன்சர். ஸோ Psychology யை பொறுத்த வரைக்கும் ஆல்ஃபபெட்டில் எந்த லெட்டர் வந்து எந்த நம்பர், ஸோ 26 லெட்டரில் ஃபிஃப்த் லெட்டர் எது, செவன்த் லெட்டர் எது, ஸோ 13th letter எது, 23rd letter எது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ் அதேமாதிரி அதோட ஆப்போசிட் லெட்டர்ஸ், இப்போ G7, G வந்து செவன்த் லெட்டர், GT, so ஜியோட ஆப்போசிட் லெட்டர் வந்து T, H, H S, IR, LO, so KP. So அதுமாதிரி அதோட ஆப்போசிட் லெட்டர்ஸ் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து Psychology யில் ஈஸியாக கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கான கொஷின் கைஸ், குட் லக் அப்படின்றத எப்படி மென்ஷன் பண்ணுவீங்க? ஸோ இதே மெத்தட் தான். ஸோ குட் லக் அப்படின்றத எப்படி மென்ஷன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.